நாம் செய்யக்கூடிய குர்பானி நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் செய்கிறேன் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஆனால் இன்றைய காலத்தில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க? மக்களுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், சகோதரர் சிந்தித்து பாருங்க. ஒரு மனிதன் ஒரு ஆட்டை பிடிக்கிறான் என்று சொன்னால் அதுல மக்கள்கிட்ட பெருமையாக சொல்லுவான், நான் 50,000 ரூபாய்க்கு ஆட்டை பிடித்தேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் மாட்டை 1 லட்சம் ரூபாய்க்கு பிடித்திருக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒட்டகத்தை 2 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒட்டகத்தை வாங்கியிருக்கிறேன். அன்பானவர்களே, இது போன்ற பெருமை அடித்தால் நம்முடைய அனைத்து அமல்களும் பாத்திலாகிவிடும். ஏன் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, அல்லாஹ் இந்த குர்பானிலே பார்ப்பது எது என்று சொன்னால் நம்முடைய இறையச்சத்தை பார்க்கிறான். இந்த தக்வா தான் அல்லாஹ்விடத்தில் சென்றடைகிறது. இதை சரியாக முறையாக அல்லாஹ்விடத்தில் நாம் செலுத்துகிறோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நம்முடைய உள்ளம் இந்த காலத்திலே எந்த அளவுக்கு கெட்டு போய்விட்டது என்று சொன்னால், சகோதரர் சிந்தித்து பாருங்க. ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஏழைக்கு உதவி செய்யறான், ஒரு ஏழைக்கு உதவி செய்யறான். உதவி செய்த பிறகு செய்யக்கூடிய வேலை என்ன? உடனே போட்டோ செல்ஃபி எடுத்துக்கொள்கிறான். அதே போல் அன்பானவர்களே, ஒரு ஏழைக்கு ஆடை தருகிறான், அவர்கள் ஆடை பெறும்போது செல்ஃபி போட்டோ எடுத்துக்கொள்கிறான். அதே போல் அன்பானவர்களே, சில குழந்தைகள், எத்தீம் அனாதை குழந்தைகள் இருப்பார்கள். அந்த குழந்தைகளுக்கு ஒரு நோட் புக், ஒரு பென்சிலை கொடுத்து அதை போட்டோ செல்ஃபி எடுத்துக்கொள்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஃபித்ராவுடைய 2 கிலோ அரிசியை தந்தாலும் கூட அவன் போட்டோ செல்ஃபி எடுத்துக்கொள்கிறான் சகோதரர்களே. எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா, குர்பானுடைய கறியை அவன், அதாவது குர்பானுடைய கறியை தருகிறான் என்று சொன்னால், குர்பானுடைய இறைச்சியை பங்கிட்டு தருகிறான் என்று சொன்னால், ஒரு சிறிய ஒரு 100 கிராம் 200 கிராம் தான் தருவான். அதுக்கு ஒரு போட்டோ, அதுக்கு ஒரு செல்ஃபி. இது போன்ற விஷயத்தை நாம் செய்தோமே ஆனால் சகோதரரை சிந்தித்து பாருங்கள். இதை தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், லையனால் அல்லாஹ் லுஹூமுவா வலா திமாவுவா வலாகி யனாலு தக்வா. அல்லாஹ் நீ தரக்கூடிய மாமிசங்களையோ நீ தர சிந்தக்கூடிய இரத்தங்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை. அல்லாஹ் உன்னுடைய தக்வாவை பார்க்கிறான், அல்லாஹ் உன்னுடைய இறையச்சத்தை பார்க்கிறான். நீ எப்படி உதவி செய்கிறாயோ அதை மக்கள் மத்தியிலே காட்டிவிட்டால், ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டால், மக்கள் மத்தியில் விளம்பரப்படுத்தி விட்டால் ஒரு அணுவளவு கூட நமக்கு நன்மை கிடைக்காதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நீ குர்பானி தருகிறாய் என்று சொன்னால் இறையச்சம் பெறுவதற்காக தான் தர வேண்டும் தவிர மக்களிடத்தில் பெருமை அடைவதற்காக தருகிறாய் என்று சொன்னால் உன்னுடைய அனைத்து அமலும் பாத்திலாகிவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து காட்டுகிறான். எனவே அன்பானவர்களே, இதில் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.